சாய்தான் இறைவன் என்பதை உணர்ந்தவர் ஆயிரம் ஆயிரம் மாந்தரன்றோ. எங்கும் எல்லாம் இரண்டர கலந்தே காட்சி தந்திடும் குருவன்றோ. சாய்தான் இறைவன் என்பதை உணர்ந்தவர் ஆயிரம் ஆயிரம் மாந்தரன்றோ. எங்கும் எல்லாம் இரண்டர கலந்தே காட்சி தந்திடும் குருவன்றோ. அன்பே சாயி கருணை சாயி எல்லாமாகவும் இருக்கின்றார். அன்பே சாயி கருணை சாயி எல்லாமாகவும் இருக்கின்றார். யாவரும் இதையே உணர்ந்தே பணிந்தே தினமும் நாமும் போற்றுகின்றோம். ஜாதிகள் கடந்தும் மதங்களை கடந்தும் பேதங்கள் இன்றி நிற்கின்றார். யாராயிவரை நினைத்த போதும் அவரின் வடிவாய் வருகின்றார். வாழ்வெனும் பயணம் எளிதாய் அமைய நம் வழித்துணையாக வருகின்றார். உடலால் சீரடி வாழ்ந்த போதும் திக்கெட்டும் விஜயம் செய்திருந்தார். திகைத்திடும் அற்புதம் செய்தே இவரும் நம்மை அன்பால் அணைத்து கொள்வாராம். கற்பக மரமென கேட்கும் வரங்களை அள்ளி அள்ளி தருவாராம். தாயாயிருந்து நல்வழி நடத்த எக்காலத்திலும் நம்மை தொடர்பவராம். சாயி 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 என்றால் சகலமுமாய் நமக்காவாராம். சாய்தான் இறைவன் என்பதை உணர்ந்தவர் ஆயிரம் ஆயிரம் மாந்தரன்றோ. எங்கும் எல்லாம் இரண்டர கலந்தே காட்சி தந்திடும் குருவன்றோ.